முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
செங்கோட்டையன் அவர்கள் சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியிலிருந்து இப்ப ராஜினாமா செய்திருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
எங்க செங்கோட்டையன் அவர்கள் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து அவர் ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட தான் வெளியே வந்தார். அதுக்கு ஒரு காலக்கெடுலாம் வச்சாரு. அதுக்கு பிறகு தினகரன், ஓபிஎஸ் அவங்கெல்லாம் ஆதரவு கொடுத்தாங்க. ஆனா அவர் நினைத்தவர்கள் ஆதரவு கொடுக்கல. நாங்க ஒட்டுமொத்தமா ஒரு 6 அமைச்சர்கள் ஏற்கனவே இது குறித்து எடப்பாடி நிறைய தடவை பேசணும், அவங்க எல்லாருக்குமே வந்து ஒன்றிணைக்கணுங்கிறதா ஆசை அப்படின்லாம் சொல்லி சொன்னாரு. அன்பார்ச்சுனேட்லி அந்த 5 அமைச்சர்கள் அவங்க வெளியே வந்து ஆமா எங்களுக்கும் இதுதான் நோக்கம் அப்படின்னு சொல்லலை. ஸோ அதனால அங்கே வந்து அவர் கைவிடப்பட்டார். அதுக்கு பிறகு அவருடைய பொறுப்புகள்லாம் பறிக்கப்பட்டது. எம்எல்ஏ பொறுப்பு மட்டும்தான் இருந்துச்சு. கட்சிக்குள்ள அவர் வந்து சேருவாரா, அவர் தொடர்ச்சியா இருப்பாரா மாட்டாரா அப்படிங்கிற விவாதங்கள்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. அதற்கு பிறகு செங்கோட்டையனுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து எப்படியாவது ஒன்றிணைக்கணும்னு மறுபடியும் நிறைய முயற்சிகள் மேற்கொண்டார். பட் எதுவுமே அவர் கை கூடலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து ஒட்டுமொத்தமாக கட்சி விட்டு நீக்கிற ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அவர் வந்து அதிமுக தொடர முடியாத நிலைமை. எப்படி வந்து முன்னாடி ஓபிஎஸ் காணிச்சோ அதே மாதிரி கிட்டத்தட்ட தொடர முடியாத நிலை. ஆனால் ஓபிஎஸோட இனிமேல் கொங்கு பகுதியில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பவர்ஃபுல்லான லீடர் தான் அவர், அதுல எந்த மாற்றமே இல்லை. ஸோ அவருக்கு இப்போ வெளியே வர்றாரு. வெளியே வர்றதுக்கான ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒன்று திமுக, இல்லை இப்போ புதுசாக வந்திருக்கிற தவெக, இந்த 2 கட்சிகள் வந்து அவருக்கான ஆப்ஷன்ஸாக இருக்கு. திமுக பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஏற்கனவே அங்க அதிமுகல இருந்தே வந்த முத்துசாமி அவர்கள், அமைச்சர் முத்துசாமி, அமைச்சர் செந்தில் பாலாஜி, இவங்க யாருமே வந்து செங்கோட்டையன் அவர்கள் அதே கொங்கு பகுதியில வர்றத இல்லை அவர் ஒரு பெரிய லீடரா இருக்கிறத அவங்க விரும்பல. அதனால அவர் வேற எந்த கட்சிக்கு போனா கூட பரவாயில்ல, எங்களுக்கு இன்னொரு பவர் சென்டரா ஒரு போட்டியா அவர் உருவாவாரு, அப்ப அது நமக்கு வேண்டாம். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் ஒரு எம்ஜிஆர் காலத்துல இருந்து எவ்வளவு பெரிய மூத்த அரசியல்வாதிங்கிறது தெரியும். அப்ப அதை வேண்டாம்னு அவங்க நினைக்கிறாங்க.
இப்ப திமுக தரப்புல இருந்து செங்கோட்டையன் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியதா கூட தகவல்கள்லாம் வந்தது.
ஆமா ஆமா
நீங்க சொன்ன செந்தில் பாலாஜி அவர்கள் கூட பேச்சுவார்த்தை நடத்தினாரு.
ஆமா
எப்படியும் இந்த கொங்கு பகுதியில இன்னும் நம்ம திமுக மறுபடியும் நிறைய இடங்கள் வாங்கணும்னா தேவைங்கிற ரீதியில இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அதான் அவரோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து திமுக தான். செங்கோட்டையன் அவர்களுக்கு இன்னைக்கு வந்து எந்த கட்சி வெல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து திமுக தான் இருந்துச்சு. நான் திமுக நீங்க செந்தில் பாலாஜி தான் பேசினாரா இல்லை வேறு சில தரப்புகள் பேசினார்களா அப்படிங்கிறதுல நமக்கு உறுதியான தகவல் இல்லை. பட் பேச்சுவார்த்தை நடந்தது உண்மைதான் செங்கோட்டையன் அவர்களை உள்ள கொண்டு வரதுக்கு. முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு சைடு வந்து வேணான்னு யோசித்த மாதிரியும் சொல்றாங்க. ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து நான் ஒரு ஹரித்வார் போனாரு, ஹரித்வார் போகிறதுக்கு முன்னாடியே முதலமைச்சர் கூட ஒரு அப்பாயின்மெண்ட் இருந்த மாதிரியும் அதற்கு பிறகு அவர் வந்து அந்த அப்பாயின்மெண்ட்டை விட்டுட்டு போய் அமித்ஷாவை சந்தித்த மாதிரியும் ஒரு செய்தி இருக்கு. அதனால முதலமைச்சர் கொஞ்சம் அப்செட்டா இருந்தாரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்கு. அதே நேரத்துல தன் இன்னொரு பவர் சென்டர் இங்க உருவாக்க வேண்டாம் அப்படின்ட்டு திமுக தரப்புல சொன்ன பிறகுதான் இல்ல கண்டிப்பா செங்கோட்டையன் திமுகவிற்கு வேண்டாம். ஸோ அவரோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ், ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி திமுக தான்.
ஸோ அடுத்த சாய்ஸா அவருக்கு இருக்கிறது அரசியல்ல தொடர்ச்சியா நிலைத்து நீடித்து இருக்கணும்னா தனியாக அமைப்புகள் ஏதாவது உருவாக்கலாம். அந்த அமைப்புகள் உருவாக்கினா அதுல பெரிய பிரயோஜனம் இல்லை. இப்ப இன்னைக்கு பாக்குறோம் ஓபிஎஸ் என்ன நிலைமையில இருக்காருன்னு பாக்குறோம். அமமுகங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான கட்சி ஆரம்பிச்சா கூட தினகரனால தொடர்ச்சியாக இங்க அரசியல் செய்ய முடியலங்கிற நிலை பார்க்கிறோம். அப்ப இருக்கின்ற ஏதாவது ஒரு கட்சியில போய் நம்ம வந்து நம்மளோட வலிமையை சேர்க்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது தவெக அவருக்கு ஒரு ஆப்ஷன்ஸா இருக்கு. ஸோ தவெகவை ஒரு சூஸ் பண்றதுனாலதான் இன்னைக்கு இந்த எம்எல்ஏ பொறுப்பை ராஜினாமா பண்றார் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன்.
சரி, இப்ப தவெகவை அவர் வந்து சூஸ் பண்றாரு அப்படிங்கும்போது அவருக்கான இடம் அங்க இருக்குமா? நீங்க தாவேக்கால ஆரம்பத்துல இருந்ததுனால உங்களுக்கு தெரியும்.
ஆமா
அங்க நீங்க ஏற்கனவே நீங்களே சொல்லியிருக்கீங்க விஜயை சுத்தி ஒரு கேட்டு தான் இருக்கு அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா.
இந்த இடத்துல செங்கோட்டையன் பொருந்துவாரா அப்படிங்கிறது அவங்க எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க?
செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஜெகதீஸ்வரன் மாதிரி ஒரு வருஷம் கழிச்சு பேசுவாரா இல்ல 6 மாசத்துல பேசுவாராங்கிறத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
<laughs>
ஏன்னா நிச்சயமாக அங்க அவர் பொருந்த முடியவே முடியாது. ஏன்னா இப்பயே நான் சொல்றேன், செங்கோட்டையன் அவர்கள் நீங்க இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க ஜான் ஆரோக்கியசாமி பேசினாரு, புஸ்ஸி ஆனந்த் பேசினாருன்னு. ஜான் ஆரோக்கியசாமிக்கும் புஸ்ஸி ஆனந்திற்கும் டே ஒன்ல இருந்து இந்த கட்சியில செங்கோட்டையன் மாதிரி நான் இன்னும் 10 பேரை கூட சொல்லுவேன். இன்னைக்கு அவங்க பேரை சொல்றது நாகரிகமா இருக்காதுங்கிறனால அந்த பேரை நான் தவிர்க்கிறேன். எல்லா கட்சியில இருந்து ஆட்கள் வந்தாங்க. இன்னைக்கு வந்து செங்கோட்டையனுக்கும் அதே நிலைமை தான். அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, இல்ல சேர்த்துக்க முடியாது, நீங்க வெளியே போங்கிறதா புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஜான் ஆரோக்கியசாமியோட குரல். அதை தாண்டி இவர் ஆதவ் அர்ஜுனா மூலியமோ வேறொரு சோர்ஸ் மூலியமாகவோ விஜய்கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போன பிறகு விஜய் வந்து இதை ஏத்துக்கிட்டு அவருக்கு பொறுப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. இதுல கூட செங்கோட்டையனோட விருப்பமான சாய்ஸ்ங்கிறது பொதுச் செயலாளர் தான் இருந்திருக்கு. பட் ஆனா விஜய் அவர்கள் இல்ல புஸ்ஸி ஆனந்த் தான் பொதுச் செயலாளர், உங்களுக்கு வந்து அமைப்பு பொதுச் செயலாளர் இல்ல பொது அமைப்பு செயலாளர் சம்திங் அந்த மாதிரி ஒரு ஆர்கனைசிங் செக்ரட்டரி மாதிரி, அது ஆர்கனைசிங் ஜெனரல் செக்ரட்டரி மாதிரி ஏதோ ஒரு போஸ்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த நிர்வாக குழுன்னு ஒன்று போட்டாங்க, 30 பேர் கொண்ட நிர்வாக குழு, அதற்கு வந்து தலைமை வகிக்கிற மாதிரியும் சொல்றாங்க. இந்த சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து அவர் இப்ப எம்ஜிஆர் கூட பழகியிருக்காரு, ஜெயலலிதா அவர்களோட பழகியிருக்காரு. நீங்க ஆரம்பகால ஜெயலலிதாவெல்லாம் கடுமையாக உழைத்தவர், களத்தில் இருந்தவர், நிறைய படித்தவர், நிறைய பேசியவர். இப்படிப்பட்ட ஜெயலலிதாவை பிற்காலத்துல அவங்களோட உடல்நிலை சரியில்லைங்கிறனால அவங்க கொஞ்சம் முடங்கி போனாங்க. ஆனா இன்னைக்கு விஜய் உழைக்க தயாராகவே இல்லாத ஒருவர். இந்த ஒட்டுமொத்த கட்சியும் வந்து புஸ்ஸி ஆனந்த் என்ன செய்யறாரோ சொல்றாரோ அதுபடி நடக்கும், ஜான் ஆரோக்கியசாமி என்ன சொல்றாரோ செய்யறோ அதுபடிதான் நடக்கும். அவங்களுக்கு செங்கோட்டையனுடைய மதிப்பு நமக்கு தெரியுமே தவிர நிச்சயமாக ஜான் அரசியலே தெரியாத ஜான் ஆரோக்கியசாமிக்கோ அரசியலே தெரியாத புஸ்ஸி ஆனந்துக்கோ தெரியவே தெரியாது. அப்ப செங்கோட்டையனை கட்டம் கட்டி எப்படி வெளியே அனுப்புறது அப்படிங்கிறத இன்னையில இருந்து இந்த ப்ராசஸ் அவங்க ஆரம்பிப்பாங்க. நான் அடிச்சு சொல்றேன், 6 மாசத்துல செங்கோட்டையன் அவர்கள் ஏன்டா அந்த கட்சிக்குள்ள வந்தோம், நம்ம பேசாம ஒதுங்கி கூட இருந்திருக்கலாம், இல்ல இன்னும் சொல்ல போனா நம்ம ஈகோ பார்க்காம போய் எடப்பாடி பழனிசாமி கூட போய் சேர்ந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு காலம் நிச்சயம். ஆதவர்ஜுனா அதில் எப்ப யோசிச்சுட்டார். ஆதவர்ஜுனா வந்து நேரடியாக எவ்வளவு முயற்சி பண்ணாரு, எதுவும் நடக்கல. இப்ப கடைசியா வந்து செங்கோட்டையன் மூலியமாகவாது நம்ம ஒரு பவர் சென்டரா மாறலாம்னு முயற்சி பண்றார். அதுக்கு அவர் என்ன ஏன் அவர் வச்சிருக்காங்கன்னா அவர் ஃபண்ட்ஸ் கொடுக்குறாரு, அதனால ஆதவர்ஜுனா வந்து தக்க வைக்கிறாங்க. மற்றபடி செங்கோட்டையன் அவர்களுக்கும் இதே மாதிரியான நிலைமை. நான் வந்து ஏதோ நான் வந்துட்டேங்கிறனால சொல்லல, அந்த மாதிரியான ஒரு மூத்த பழுத்த அரசியல்வாதியின் மதிப்பு அந்த கட்சியில இருக்கிற அடிமட்ட தொண்டன்ல இருந்து பொதுச்செயலாளர் வரைக்கும் இல்ல தலைவர் வரைக்குமே யாருக்குமே தெரியாது. அதனால அவரும் ஒரு நாள் நிச்சயமா ஃபீல் பண்ணுவார்.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி நிகழ்வுகள் நடக்கப் போகிறது என்பதை. நன்றி சார் உங்களுடைய கருத்துக்கு.
நன்றி நன்றி நன்றி.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.